நூறு நூறு அலை கடல் எழுவது போல எழுவீர்களோ, அந்த பெயருக்கு சொந்தக்காரர் நம்மையெல்லாம் வழிநடத்தி இன்றைக்கு தேர்தல் ஆணையம் என்கிற ஒரு அமைப்பின் அங்கீகாரத்தை பெற்று தந்து, தேர்தல் ஆணைய அங்கீகாரம் மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் அங்கீகாரம் இது என்று அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள் சொன்னாரே, அத்தகைய சாதனையை செய்திருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களே, இங்கே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற அண்ணன் வைகோ அவர்கள், அமைச்சர் அண்ணன் பொன்முடி அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் அவர்கள், மனிதநேய மக்கள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் அப்துல் சமத் அவர்கள், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய தோழர் சண்முகம் அவர்கள், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய உற்ற தோழராக நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய சகோதரராக திகழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய தோழர் ஆரம் அவர்கள், இந்த நிகழ்ச்சியை நெறிப்படுத்திக் கொண்டிருக்கின்ற தோழர் பாவரசு, இந்த நிகழ்ச்சியின் வெற்றிக்கு காரணமாய் அல்லும் பகலும் அயராது உழைத்து விழுப்புரத்தில் அழைப்பது வெற்றி விழாவா அல்லது மாநாடா என்று வியக்கத்தக்க அளவிலே இன்றைக்கு எல்லோரையும் நிமிர்ந்து பார்க்க வைத்திருக்கின்ற ஆற்றல் மிகு மாவட்ட செயலாளர்கள் அன்பு சகோதரர் பெரியார், வீர பொன்னிவளவன், சேந்தநாடு அறிவுக்கரசு, வீர விடுதலை செல்வன், மலைச்சாமி, வழக்கறிஞர் திலீபன், தனஞ்செழியன் உள்ளிட்ட மாவட்ட செயலாளர்கள், இந்த நிகழ்விலே பங்கேற்று உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர்கள், மதுரையிலிருந்து இங்கே வந்து ஒட்டுமொத்த தென் தமிழகத்திற்கும் பிரதிநிதியாக இங்கே பேசி முதலிலே துவக்க உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற அருமை தோழர் கனியமுதன் அவர்கள், இந்த நிகழ்விலே உரையாற்றி சிறப்பித்திருக்கின்ற வன்னி அரசு அவர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, ஆளூர் ஷானவாஸ், பனையூர் பாபு ஆகிய தோழர்கள், எனக்கு அடுத்ததாக உரையாற்ற இருக்கின்ற கட்சியினுடைய பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற குழு தலைவர் அருமை தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள், அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நடப்பதற்கு காரணமாக அமைந்த விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் அவர்களுடைய வாக்குகளை லட்சக்கணக்கிலே ஈர்த்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி இன்றைக்கு மாநில கட்சி என்கிற அங்கீகாரத்தை பெறுவதற்கு காரணமாய் அமைந்த இந்தியா கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் அவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றி. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஆணைப்படி இங்கே வந்து பணியாற்றிய மேலிட பொறுப்பாளர்களாக இருந்து தேர்தல் பணியாற்றிய அன்பு சகோதரர்கள் நாவரசன், சூகா ஆதவன், பே ஆற்றல் அரசு, தகடூர் தமிழ்ச்செல்வன், பனையூர் பாபு, திருச்சி தமிழாதன், செல்வம் ஆகிய தோழர்களுக்கு என்னுடைய தலைதாழ்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்திருக்கின்ற அனைத்து கட்சிகளுடைய தோழர்களுக்கும், திரளாக கூடியிருக்கின்ற தலைவர் எழுச்சி தமிழருடைய உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளுக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு தமிழ்நாட்டின் வரலாற்றிலே ஒரு முக்கியமான ஆண்டு. அதிலும் குறிப்பாக ஒன்றிணைந்த தென்னார்காடு மாவட்டத்துடைய வரலாற்றிலே ஒரு அழுத்தமான பதிவை ஏற்படுத்திய ஆண்டு. அந்த ஆண்டிலேதான் வன்னியர் சங்கத்தின் சார்பிலே இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம், ஒரு வார காலம் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. அரசாங்கத்துக்கு கோரிக்கை வைத்து நடைபெற்ற அந்த போராட்டம் பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக திரும்பியது. தென்னார்காடு மாவட்டத்தில் பல இடங்களிலே பட்டியல் சமூக மக்களுடைய வீடுகள் எரிக்கப்பட்டன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி துவங்கிய அந்த போராட்டத்தினுடைய தாக்கத்தினால் எரிக்கப்பட்டது கடலூர் மாவட்டத்திலே இருந்த ஆலப்பாக்கம் என்கிற மிகப்பெரிய தலித் குடியிருப்பு. நான் அன்றைக்கு வங்கி ஊழியராக, மனித உரிமை செயல்பாட்டாளராக இருந்தேன்.
அப்பொழுது உடனடியாக அங்கே போய் அந்த ஊரை பார்த்தேன். இரண்டு பக்கமும் தெருக்கள், வீடுகள் எரிந்து கொண்டிருக்கின்றன. இன்னும் அணையாத நேரம். அந்த நேரத்திலும் அங்கே அந்த மக்கள் கதறி எழுத காட்சியை நான் பார்த்தேன். வீசிய காற்றிலே எழுந்து சுழன்றடித்த சாம்பல், அந்த சாம்பலை இந்த நேரத்திலும் அந்த சாம்பலின் நெடியை நான் உணர்கிறேன். மார்க்சிய லெனினிய அரசியலை ஏற்றுக்கொண்டு பணியாற்றிக் கொண்டிருந்த நான் தலித் மக்களுக்கான அரசியலை நோக்கி திரும்பியது அந்த ஆலப்பாக்கம் சம்பவத்தின் காரணமாகத்தான். நாற்பது ஆண்டுகள் ஆகப் போகிறது. அதற்கு பிறகு எத்தனையோ சம்பவங்கள், எண்பத்தி ஏழிலிருந்து தொண்ணூத்தி ஒன்பது வரை எரிக்கப்பட்ட வீடுகளுடைய எண்ணிக்கை, கிராமங்களுடைய எண்ணிக்கை, தாக்கப்பட்ட மக்களுடைய எண்ணிக்கை கணக்கில் அடங்காதது. இன்றைக்கு நான் வெளியிட்டிருக்கிற அந்த நூலிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் முதன் முதலாக தேர்தல் களத்திலே நுழைந்த போது எந்த மாதிரியான வன்முறைகள் நிகழ்த்தப்பட்டன, எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதை அதிலே பட்டியலிட்டிருக்கின்றேன். அதெல்லாம் ஆவணங்கள். தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் சென்ற கார் வரிமழித்து தாக்கப்பட்ட அந்த நாள், வாழக்கொல்லை என்ற அந்த கிராமம், அதற்காக பதியப்பட்ட வழக்கின் குற்ற எண், எந்த காவல் நிலையம் எல்லாம் இந்த நூலிலே இடம்பெற்றிருக்கிறது. அவருக்கு கூட அந்த தேதி மறந்திருக்கலாம். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுக்கு முன்பு எத்தனை கிராமங்கள் கடலூரிலே தாக்கப்பட்டன. புலியூர் காட்டுசாகை, பெரம்பலூர் மாவட்டத்திலே அனுக்கூர், இப்படி பல கிராமங்கள் கடலூர் மாவட்டத்திலே, பெரம்பலூர் மாவட்டத்திலே, விழுப்புரம் மாவட்டத்திலே, வழுதாவூரிலே ஒருவர் உயிரோடு எரித்துக் கொல்லப்பட்ட சம்பவம், கீழ் இடையாளத்திலே ஒரு பெண் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம், செஞ்சி காவல் நிலையங்களிலே பதிவான வழக்குகள் எல்லாமே இதில் பதிவாகி இருக்கின்றன. இந்த நிகழ்வுகளை எண்ணி பார்க்கும் போது இந்த இருபத்தி எட்டு ஆண்டுகள் ஏறத்தாழ இதற்கிடையிலே என்ன விதமான சமூக மாற்றம், ரசாயன மாற்றம், அரசியல் மாற்றம் நடந்திருக்கிறது. அதற்கு வித்திட்டவர் யார்? அதற்கு காரணமாக அமைந்தவர் யார்? அன்றைக்கு ஆலப்பாக்கத்திலே வீசி அடித்த சாம்பலை பார்த்து நான் நினைத்தேன், இந்த மக்களுக்கு என்று ஒரு தலைவன் இல்லையா?
யார் வருவார்கள்? இரண்டு ஒரு நாள் கழித்து ஐயா இளையபெருமாள் வந்தார். அவர் காங்கிரசிலே இருந்தார். அவர் அந்த மக்களுக்கு கண்ணீர் விட்டு கதறி அந்த மக்களுக்கு ஆறுதல் தான் சொல்ல முடிந்தது. அவர்களை அடி திரட்டுவதற்கு, அவர்களை ஒரு அரசியல் சக்தியாக மாற்றுவதற்கு ஆற்றல் கொண்ட தலைவர்கள் அன்றைக்கு இல்லை. என்னை போன்ற ஏராளமான இளைஞர்கள், ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் காத்துக் கொண்டிருந்தோம். யார் அந்த தலைவர், யார் அந்த தலைவர்? அப்பொழுதுதான் மதுரை மண்ணிலே விடுதலை சிறுத்தைகள் என்ற இயக்கத்தை கட்டியெழுப்பி நடத்தி கொண்டிருக்கிறார் ஒருவர் என்ற செய்தியை பேராசிரியர் கல்யாணியன் இடத்திலே சொன்னார். தொண்ணூறு தொண்ணூறு அல்லது தொண்ணூறுக்கு பிறகு, தொண்ணூறின் பின்பகுதி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு எண்பத்தி ஒன்பதிலே தலைவர் எழுச்சி தமிழர் என்ற இயக்கத்தை உருவாக்குகிறார். ஆயிரத்தி தொண்ணூறிலே அவரை பற்றி நாங்கள் அறிகிறோம். உடனடியாக அவரை இங்கு அழைத்து வந்து கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று நாங்கள் அன்றைக்கு மார்க்சிய லெனினிய அரசியலை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருந்த நேரத்திலும் கூட உடனடியாக அவரை அழைத்துக் கொண்டு வந்து இங்கே கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரை அழைத்துக் கொண்டு வந்து இங்கே கூட்டங்களை நடத்துகிறோம். பனையடி குப்பத்திலே மிக சாதாரண ஒரு இடத்திலே நாலு கம்பங்களை நட்டு அந்த இடத்திலே அவர் வந்து பேசிய அந்த பேச்சு அந்த சுற்றுப்புறத்தில் இருந்த அத்தனை இளைஞர்களையும் விடுதலை சிறுத்தைகளாய் ஒரே உரையிலே மாற்றினார். அன்றுதான் உறுதி செய்தேன், இவர்தான் நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த தலைவர். என்னை போல அப்படி லட்சக்கணக்கான இளைஞர்கள் முடிவெடுத்தார்கள். இந்த தலைவர் சொன்னால் எதையும் செய்யலாம், இவருக்காக எதையும் நாம் இழக்கலாம், இவர் பின்னாலே போகும்போது எந்த தடை வந்தாலும் அதை பற்றி நாம் கவலைப்பட தேவையில்லை சொன்னார் தலைவர். எங்கள் வேலையை விட்டு வாருங்கள். என்னை போல தோழர் சிந்தனை செல்வன், இன்றைக்கு எத்தனையோ பேர் அரசு வேலையிலே பாதுகாப்பான வேலையிலே இருந்தவர்கள் உதறியிட்டு வந்தோம். அந்த மந்திர சக்தி கொண்ட தலைவர், எதற்கும் விலை போகாத தலைவர் அண்ணன் பீட்டர் அவர்கள் சொன்னார், இந்தியாவிலே எத்தனையோ தலித் இயக்கங்கள் உருவானார்கள். கன்ஷிராம் உருவாக்கிய பகுஜன் சமாஜ் கட்சி இந்தியாவின் பிரதமர் என்று அன்றைக்கு பேசப்பட்ட தலைவராக இருந்த மாயாவதி மூன்று முறை உத்தரப்பிரதேசம் என்கிற மிகப்பெரிய மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவர்.
ராம்தாஸ் அத்வாலே, ராம்விலாஸ் பாஸ்வான், எத்தனை தலைவர்கள் என்ன ஆனார்கள்? எல்லோருமே சனாதனத்தோடு சமரசமாகி பதவி கிடைத்தால் போதும் என்று கரைந்து போனார்கள். இன்றைக்கு அவருடைய கட்சிகள் காணாமல் போய்விட்டன. எந்த மகாராஷ்டிர மண்ணிலே புரட்சி அம்பேத்கர் அவர்கள் அரசியல் செய்தாரோ அங்கே இருக்கிற மக்கள் இன்றைக்கு நம்முடைய தலைவரை அழைக்கிறார்கள், நீங்கள் தான் எங்களுக்கு வழிகாட்ட வேண்டும். எந்த உத்தரப்பிரதேசத்திலே காஞ்சிராமர் அவர்கள் அரசியல் செய்தாரோ அங்கே இருக்கிற தலித் மக்கள் அழைக்கிறார்கள், நீங்கள் எங்களை வழிநடத்த வேண்டும். டெல்லியிலே இருக்கிறவர்கள் அழைக்கிறார்கள். எல்லோருமே வியப்போடு பார்க்கிறார்கள். இந்த காலத்திலும் விலை போகாத, கொள்கை நெறியில் பிழறாத ஒரு தலைவர் இருக்க முடியுமா? இருக்கிறார். அந்த அதிசய தலைவர், இவரை ஆதரிப்போம் என்று நினைக்கிறார்கள். அத்தகைய ஒரு அரசியல் மாற்றத்தை, சமூக மாற்றத்தை, ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையை தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் ஏற்படுத்தியிருக்கிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் நம்மை வழிநடத்தி இன்றைக்கு ஒரு அங்கீகாரத்தை பெற்றிருக்கிறார். அன்பு சகோதரர்களே, அன்பு தோழர்களே, புரட்சியாளர் அம்பேத்கர் இந்த அரசியல் உரிமையை பெற்று தந்ததிலே அவர்தான் நமக்கு வழிகாட்டி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இங்கே மாண்டேகு செம்ஸ்போர்டு என்ற ஒரு குழு வருகிறது. பிரிட்டிஷ் ஆட்சி அனுப்புகிறார்கள். புரட்சி அம்பேத்கருக்கு இருபத்தி எட்டு வயது. அங்கே சட்டக்கல்லூரியிலே அவர் ஆசிரியராக இருக்கிறார். அதுவரை நேரடியாக அரசியலிலே இறங்கவில்லை. மாண்டேகு செம்ஸ்போர்டு குழு எதற்காக வருகிறது என்றால், இங்கே இருக்கிற மக்களுக்கு அரசியல் பிரதிநிதித்துவத்தை, தேர்தலிலே பிரதிநிதித்துவத்தை தர வேண்டும், அதை எப்படி தருவது என்று முடிவு செய்ய வேண்டும் என்று வருகிறது. அதிலே போய் அவர்தான் முதல் முதலாக கேட்கிறார், எங்கள் மக்களுக்கு மக்கள் தொகைக்கேற்ப பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமை வழங்க வேண்டும் என்று கேட்கிறார். அந்த கோரிக்கை அதற்கு முன்னால் வேறு எவராலும் எழுப்பப்படவில்லை. புரட்சி அம்பேத்கரோடு மேலும் இரண்டு தலைவர்கள், அவர்கள் அரசியல் அமைப்புகளை நடத்துகிறவர்கள். ஆனால் அம்பேத்கர் எந்த அரசியல் அமைப்பையும் நடத்தவில்லை. அப்போது அவர் ஒருவர் கேட்கிறார், நியமன உறுப்பினர் போதும். இன்னொருவர் கேட்கிறார், படித்தவர்கள், சொத்து உள்ளவர்களுக்கு, வருமானம் உள்ளவர்களுக்கு நீங்கள் அந்த வாய்ப்பை வழங்குங்கள் என்கிறார். ஆனால் புரட்சி அம்பேத்கர் தான் வயது வந்தவர்களுக்கு வாக்குரிமை, மக்கள் தொகைக்கு ஏற்ப பிரதிநிதித்துவம் என்ற கோரிக்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதிலே நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வைத்தவர். அரசமைப்பு சட்டம் உருவாக்குகிற வாய்ப்பு கிடைத்த போது அதை நமக்கு அழுத்தம் திருத்தமாக அதில் உறுதி செய்தவர். ஆனால் புரட்சி அம்பேத்கரே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற முதல் பொது தேர்தலில பம்பாய் வடக்கு தொகுதியில போட்டியிட்டார். பதினைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்திலே தோற்கடிக்கப்பட்டார். அந்த தொகுதியில இருந்த தாழ்த்தப்பட்ட மக்களுடைய வாக்குகள் அனைத்தையும் அம்பேத்கர் பெற்றிருந்தார். ஆனால் அவரால் வெற்றி பெற முடியவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு மீண்டும் இடைத்தேர்தல் நடக்கிறது. மீண்டும் போட்டியிடுகிறார், மீண்டும் தோற்கடிக்கப்படுகிறார். இரண்டு தேர்தலிலே நின்று அவர் தோற்கடிக்கப்பட்டார். நாம் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை இரண்டாம் புரட்சியாளர் என்று நாம் கருதுகிறோம். தேர்தலிலும் புரட்சி அம்பேத்கருக்கு என்ன அனுபவம் நேர்ந்ததோ அதுதான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுக்கும் நேர்ந்தது. சிதம்பரம் தொகுதியிலே போட்டியிட்ட போது இரண்டே கால் லட்சம் வாக்குகளை பெற்றார். அன்றைக்கு பதிவான ஒடுக்கப்பட்ட மக்களுடைய வாக்குகள் அனைத்தையும் நம்முடைய தலைவர் பெற்றார். ஆனால் வெற்றி பெற முடியவில்லை. இன்றைக்கு ரிசர்வ் தொகுதியாக இருந்தாலும் எந்த தொகுதியாக இருந்தாலும் ஒருவர் வெற்றி பெற வேண்டும் என்றால் அவருடைய சாதியினுடைய வாக்குகள் மட்டும் கிடைத்தால் போதாது. அனைத்து சமூகத்தினுடைய வாக்குகளையும் நாம் பெற்றாக வேண்டும். அதற்கு இரண்டு வழிகள் தான் இருக்கின்றன. ஒன்று, அனைத்து சமூகத்தினுடைய அங்கீகாரத்தை முதலிலே நாம் பெற வேண்டும். இரண்டாவது, அவருடைய வாக்குகளை நமக்கு பரிமாற்றம் செய்வதற்கான கூட்டணியை நாம் அமைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் நீண்ட காலம் உயிர் வாழ முடியாத காரணத்தினாலே இவற்றையெல்லாம் செய்து பார்ப்பதற்கு அவருக்கு காலம் வாய்க்கவில்லை. ஆனால் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய புத்தியின் காரணமாக, அவருடைய சமரசமில்லாத போக்கின் காரணமாக தமிழ் சமூகத்தினுடைய பிரச்சனைகள் அத்தனையையும் கையில் எடுத்து முதலிலே களமாடுகிற காரணத்தினாலே இந்த இருபத்தைந்து ஆண்டுகளிலே ஒட்டுமொத்த தமிழ் சமூகமும் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர்கள் உயர்ந்திருக்கிறார்.
விடுதலை சிறுத்தைகள் வெற்றி பெறுகிறோம் என்று சொன்னால், சிதம்பரத்திலே தலைவர் எழுச்சி தமிழர் ஒரு லட்சம் வாக்குகளுக்கு மேல் முன்னணி பெற்று வெற்றி பெற்றார் என்றால், இன்றைக்கு விழுப்புரத்திலே நாம் சுமார் எண்பதாயிரம் வாக்குகள் முன்னிலை பெற்று வெற்றி பெற்றோம் என்று சொன்னால், அதற்கு காரணம் அனைத்து சமூகத்தினரும் நமக்கு வாக்களித்திருக்கிறார். அனைத்து சமூகத்தினரும் விடுதலை சிறுத்தைகளை இன்றைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அதுதான் பெரிய அங்கீகாரம். தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெறுவது ஒரு பெரிய விஷயம் அல்ல. ஒப்பீட்டளவில் ஒட்டுமொத்த மக்களுடைய அங்கீகாரத்தை பெறுவதுதான் மிகப்பெரிய சாதனை. அந்த சாதனையை நிகழ்த்தி காட்டிய தலைவர் தான் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அதற்கேற்ப அவர் அமைத்திருக்கிற அந்த கூட்டணி, தலைவர் கலைஞர் அவர்கள் இருந்தபோது அவர் சொன்னார், விடுதலை சிறுத்தைகள் கட்சி திமுகவோடு கொண்டிருக்கிற உறவு ஒரு கொள்கை உறவு. திமுகவும் திராவிடர் கழகமும் இரட்டை குழல் துப்பாக்கி என்றால் அதில் மூன்றாவது குழலாக இருப்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்கிற அங்கீகாரத்தை அன்றைக்கு கலைஞர் வழங்கினார். தொடர்ச்சியாக திராவிட முன்னேற்ற கழக அணியிலே இருந்து இன்றைக்கு அந்த ஏற்பை, அந்த மக்களுடைய அங்கீகாரத்தை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த மகத்தான அங்கீகாரத்தை இன்றைக்கு நாம் பெற்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி மட்டுமல்ல, இந்த கட்சிதான் நம்முடைய பாதுகாப்பு அரண். Thirumavalavan என்கிற ஒரு பெயர்தான் நம்முடைய பாதுகாப்பு மந்திரம் என்று தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கோடி மக்களுக்கு மேல் இருக்கிற மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்களே, அவர்களுக்கு கிடைத்திருக்கிற அங்கீகாரம் இது. இந்த அங்கீகாரத்துக்கு காரணமாக இருக்கிற நம்முடைய தலைவரை பாராட்டி போற்றி மகிழ்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு, இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு கிடைத்திருக்கிற வாய்ப்பு சாதாரண வாய்ப்பல்ல. அதனால்தான் இங்கே இதற்காக உழைத்த அத்தனை தோழர்களும் அலுப்பின்றி சலிப்பின்றி ஓய்வு ஒழிவின்றி இந்த வெற்றி விழாவை சிறப்பாக நடத்துவதற்கு இங்கே பாடுபட்டார்கள். அவர்கள் அனைவருக்கும் மீண்டும் அவர்களுடைய பாதம் தொட்டு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதை ஒருங்கிணைப்பில் பணியாற்றிய தோழர் குணவழகன் அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். வணக்கம்.
விடுதலை சிறுத்தைகளுடைய பொதுச் செயலாளர்.